Taste Daily. Taste the Daily.
Lion Desert King dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
Strength எனக்கு.
korukkupettai யில் அண்ணா நகர் நாவலர் தெரு, அதில் தான் குடும்பத்தோட welding kumar வசித்து வந்தார். Welding kumar அப்போதைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, இந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஆள் சேர்ப்பாங்க தெரியுங்களா? இவரை வச்சு ஒரு படமே வந்துச்சு, pudhupettai ன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. kokki kumarங்கிற கேரக்டரை தனுஷ் நடிச்சிருப்பார். அது வந்து கிட்டத்தட்ட இவரோட கேரக்டரை வச்சு வந்தது தான். ஆள் சேர்க்கறது, அப்புறம் அரசியல்வாதிகள் போய் வசூல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாமூல் வசூல், இதுக்கெல்லாம் இவர் ஹோப் பண்ணியிருக்கார். இவர் ஹோப் பண்ணி ஒரு நல்ல இடத்த பிடிச்சிட்டாரு. jayalalaitha அவர்கள் மேலே அபரீதமான இவருக்கு ஒரு ஈர்ப்பு. shanmuga sundaram அட்டாக்குக்கு cbi க்கு போனது பிறகு cbi welding குமாரை கைது செய்து சிறைப்படுத்தி சேர்ந்த வழக்கில். அதுக்கப்புறம் திருவொற்றியூரில் திருவொற்றியூர், ஏழு கிணறு, ஆர்கே நகர், ராயபுரம் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் இவருக்கு இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள், இதில் ஆறுக்கு மேலே மேற்பட்ட கொலை வழக்கு இருக்குது. எதுவுமே வந்து போலீஸ் இவரை கிட்டக்கே நெருங்கலை. காரணம் admk ஆட்சியில் இருந்து தொட்டு இவர் எதுவுமே பண்ணல.
இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் வழக்கிலே பார்த்தோம், நிறைய ரவுடிகள் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் இருந்தாங்க. அந்த ரவுடிகள் வந்து கட்சியை நோக்கி பயணிக்க வேண்டிய காரணம் என்ன சார்? ஒரு பாதுகாப்புங்கிற ஒரு விஷயம் தானே.
ஒரு ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரவுடிசம் இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ரவுடிசம் வரைக்கும் வந்து போலீஸ் வந்து உங்களை அடிக்கிறது, ஜெயிலில் போடுறது, இந்த லெவலில் வச்சுருப்பாங்க. குறிப்பிட்ட கட்டத்துக்கு ஏ ப்ளஸ் ரவுடிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏ ப்ளஸ்ஸாக மாறிட்டீங்கன்னா ஹெச்எஸ் லிஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸ்டேஷன்ல எல்லாம் உங்கள் பேர் எழுதப்பட்டுடும், உங்களுக்கு ஒன் டன் போடுவாங்க. நீங்கள் அதுக்கு பிறகு தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்கிற ஒரு சூழலாயிடும். அந்த மாதிரி சூழலை வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரசியல் பின்புலம் என்பது கட்டாயம் ரவுடிகளுக்கு தேவைப்படும். கட்டாயம் தன்னை உடச்சிட்டு வெளியில் வர்றதுங்கிறது அவ்வளோ எளிது இல்லைங்க. போய் நீங்கள் மோதி கொண்டு வர்றது ஒன்று சிக்கரால் இன்னொரு வழக்கில் சீக்கிரம். ஏன்னா உங்களுக்கு ஹேபிச்சுவல் அஃபண்டரும்பாங்க. பழக்க வழக்கம், உங்களோட பழக்கமே கொலை செய்வது, அடித்தடி பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுறதுங்கிற பேச்சு வந்துடும்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் rs tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரவுடிகள் படை பலத்தோட இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பண பலத்தோட இருப்பாங்க. அரசியல் பலத்துல மிகப்பெரிய அளவுல இருந்த ஒரு ரவுடின்னு சொல்றாங்க welding kumar. இவரோட பின்னணி என்ன சார்? வெல்டிங் குமாரோட பின்னணி.
welding kumar என்பவர் அதிமுகவின் அரசு அதிகார அதிகாரப்பூர்வமான ரவுடிகளாக வலம் வந்ததாக தான் அவரை பற்றியான வரலாறு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க அந்த கட்சியை அவரை பேக்கப் பண்ணியிருக்கு. ஏன்னா அதுக்கு வரலாற்று ஆவணங்கள் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த டான்சி வழக்குகள் வந்து வெளியில் வந்து பிரபலமாக இருந்தது வழக்கு உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கை ரெடி பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா rs bharathi அண்ணனும் திரு வழக்கறிஞர் மாதிரி அதுக்குரிய சந் shanmuga sundaram சார் ரெண்டு பேரும் தான் அந்த வழக்கு, திமுக வழக்கறிஞர் அவர் தான், ரெண்டு பேரும் தான் ரெடி பண்ணுறாங்க.
திமுகவை சேர்ந்தவர்.
கீழ்ப்பாக்கத்தில் பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, ரெடி பண்ணக்குள்ள தொண்ணூத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மே மாதம் கீழ்ப்பாக்கத்தில் shanmuga sundaram வழக்கறிஞரும் ஆர்எஸ் பாரதியாரும் வழக்கறிஞர் ரெண்டு பேரும் ஆஃபீஸில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்குள்ள ஒரு கால் வருது. அப்போ வந்து லேண்ட்லைன் ஃபோன் தான். தொண்ணூத்தஞ்சு ஏழில் செல்ஃபோனோட வளர்ச்சி, பேஜர் இருந்திருக்கலாம், வளர்ச்சி இல்லை. லேண்ட்லைன் ஃபோனில் நீ வந்து தேவையில்லாத வழக்கெல்லாம் நீ தலையிட்டீங்கன்னா உன் கை எடுக்கிற மாதிரி ஆகிடும், கை எழுதுறதுக்கு கை இருக்காது அப்படின்னு சொல்லி மிரட்டல் வருது. அப்போ rs bharathi அண்ணன் அவர்களும் அங்கே இருக்கிறாங்க. இந்த மாதிரி மிரட்டுறாங்க. சரி ரைட்டு, அட்வொகேட்ஸுக்கு வந்து யூஸ்வலாக த்ரெட்டன் வர்றது சகஜம்தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அப்படியே கடந்து போயிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மே மாதம் முப்பதாம் தேதி rs bharathi அவர்களும், இது அடுத்த அடுத்த நாள் பிறதொரு நாள் சம்பவத்தில் rs bharathi அவர்களும் திரு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் shanmuga sundaram ஐயா அவர்களும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்துட்டு rs bharathi அவர்கள் கிளம்பிடுறார். டைம் ஓவர் ஆகிட்டு கிளம்பிடுறார். கிளம்பி ஒரு பத்து நிமிடத்தில் ஒரு பெரிய கும்பல் உள்ளே போகிறது. உள்ளே போந்து shanmuga sundaram வழக்கறிஞர் shanmuga sundaram அவரோட விரல்களையெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டி தப்சம் பண்ணுறாங்க. அவரை போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டினோடனே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு போட்டு போயிடுறாங்க. அப்போ அதில் ஒருவர் டயலாக் ஒன்று பேசுகிறார். வெட்டிட்டு வழக்கா நடத்துகிறேன்னு சொல்லி முதல்ல விரலை வெட்டிட்டு ஆலயம் வெட்டி இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு போட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து இந்த jayalalaitha ஆட்சியில் நடந்த டான்சி வழக்கு தான் அப்போ அவர் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார். வேறு எந்த வழக்கையும் ஹேண்டில் பண்ணலை. அப்போ welding kumar வந்து admk யோட பேக்கப்பில் இருந்து தொட்டு welding kumar பேர் அதில் முக்கியமாக அடிப்படுது. அப்போ welding kumar அப்ஸ்டாண்டு பிடிக்க முடியல. அப்போயே வந்து welding kumar அவர்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. அவரை பற்றியான தொண்ணூற்றி அஞ்சு காலகட்டங்களில் முப்பதாயிரம் ரூபா ஓரளவு கணிசமான பணம் தான். அவரை வந்து காட்டி கொடுத்தாலோ இல்லை அவர் எங்கே இருக்காருன்னு அவர் துப்பு கொடுத்தாலோன்னு சொல்லிட்டு. அப்போ திமுக கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்க, நேராக கோர்ட்டுக்கு போய் இங்கே போலீஸ் ஹேண்ட்லிங் பத்தலை, ஏன்னா த்ரெட்டன் இருக்குன்னு பலமுறை சொல்லியும் வந்து நடவடிக்கை எடுக்கலை, அதனால் cbi க்கு மாற்றணும்னு சொல்லி cbi தான் அந்த வழக்கை ஹேண்டில் பண்ணாங்க. cbi வழக்கை ஹேண்டில் பண்ணி தான் இந்த துப்பு துலக்கி விசாரணை நடைபெற்று வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் ராயபுரத்தில் பிரபல rowdy யாக இருந்தவர் elumalai. அவர்கிட்ட தான் வந்து இவர் அசிஸ்டண்ட் மாதிரி இருந்தார். ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே வந்து அந்த ரவுடிசத்தை வந்து கற்றுக்கிறார். கற்றுக்கிட்டு மேலே டெவலப் ஆகி மேலே வந்துட்டார் அவர். அப்போ elumalai என்பவர் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலைக்கு யார் பின்னாடி இருந்தார்னா திருவொற்றியூரை சேர்ந்த radhakrishnan அப்படின்றவர் இருந்தார் பின்னாடி. பிற்பாடு radhakrishnan அவர்களை கொலை செஞ்ச பிறகு தான் welding kumar வந்து வெளியில் வர்றார். அந்த ஃபுல் ஃபோக்கஸில் இவர் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை போர்ட், இன்னைக்கு வரைக்குமே சொல்கிறேன், சென்னை போர்ட் வந்து யார் கையில் இருக்கோ அவங்க தான் டான். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏன்னா போர்ட்டுக்குள்ளே அவ்வளோ கான்ட்ராக்டர் இருக்குது. லேபர் கான்ட்ராக்டில் ஆரம்பித்து எல்லாமே கான்ட்ராக்டர், ஸ்கிராப் ஒரு பெரிய கான்ட்ராக்டர். அன்னைக்கு டிராக்டரு, ட்ரெய்லரு இதெல்லாம் வந்து உள்ள வாடகைக்கு விடுறது, லீஸுக்கு எடுத்து விடுவாங்க, வெளில இருந்து விடுறது. அப்படி விடுறவர் பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியன்கிற கேரக்டர் தான். அவர் வந்து ஒரு பெரிய தாதாவாக இருந்தார். இப்போ அவர்கிட்ட போய் elumalai இல்லை, அவர்கிட்ட போய் இவர் சேர்ந்துக்கிறார். சேர்ந்துக்கிட்டு சின்ன சின்ன வேலைகள் செய்கிறாரு. இவரும் சில வேலைகள் அவருக்கும் பண்ணி கொடுக்குறாரு. பண்ணி கொடுக்கல இவங்களுக்குள்ள ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை மோதலாகுது. யாருக்கு? வெல்டிங் குமாருக்கும் பாண்டியன் என்பவருக்கும் மோதலாகுது. மோதலானா ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் பாண்டியன் அவர்களை welding kumar படுகொலை செய்கிறார்.
பாண்டியனை கொலை செஞ்சோன்னே welding kumar மட்டும்தான் vadachennai யில், korukkupet தான் அவரோட வீடு எல்லாமே. welding kumar தான் vadachennai க்கு ஒரு பெரிய தலை தலையாக வெளியில் வர்றார். korukkupettai யில் அண்ணா நகர் நாவலர் தெரு, அதில் தான் குடும்பத்தோட welding kumar வசித்து வந்தார். welding kumar அப்போதைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, இந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஆள் சேர்ப்பாங்க தெரியுங்களா, இவரை வச்சு ஒரு படமே வந்துச்சு, pudhupettai ன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. kokki kumarங்கிற கேரக்டரை தனுஷ் நடிச்சிருப்பார். அது வந்து கிட்டத்தட்ட இவரோட கேரக்டரை வச்சு வந்தது தான். ஆள் சேர்க்கறது, அப்புறம் அரசியல்வாதிகள் போய் வசூல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாமூல் வசூல், இதுக்கெல்லாம் இவர் ஹோப் பண்ணியிருக்கார். இவர் ஹோப் பண்ணி ஒரு நல்ல இடத்த பிடிச்சிட்டாரு. jayalalaitha அவர்கள் மேலே அபரிதமான இவருக்கு ஒரு ஈர்ப்பு, அதை எப்படி சொல்கிறது, அம்மாவுடைய விசுவாசியாகவே இருந்தார். யாராவது jayalalaitha பற்றி பேசிட்டாலே அவங்கள அடிக்கிறது உதைக்கிறது அந்த லெவலுக்கு ஒரு ஃபோர்ஸாக இருந்தது தொட்டு இவர் ஒரு நம்பிக்கைக்குரிய விசுவாசியாக admk யில் வளம் வந்தார். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று jayalalaitha ஆட்சி உங்களுக்கு தெரியும். அந்த ஆட்சியில் வந்து ரியல் எஸ்டேட்டு, இடம் எழுதி போகிறது வர்றது எல்லாமே welding kumar நின்று முன் நின்று செய்து கொடுத்துருக்கிறார் இவர் jayalalaithaவுக்கு. jayalalaithaவுக்குன்னு அவரோட மினிஸ்டராகவே அவங்க பேரை சொல்லி கூட செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த திமுக வழக்கறிஞர் shanmuga sundaram அட்டாக், மர்டர் ஆகலை, இப்போ கடுமையான அட்டாக், மர்டர் நினச்சி போட்டது தான். அதுதான் இவருக்கு பெரிய பின்னடைவாக அந்த இடத்துல அமைஞ்சது அவருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா vadachennai யில் வந்து கேபிள் டிவி அப்போ வந்து ஃபேமஸாக வந்துச்சு. கேபிள் டிவி அப்போ தான் உள்ளே வருது. இந்த டிசாண்டனா போய் வந்துச்சு, டிசாண்டனாக்கு பதில் கேபிள் டிவி வந்துச்சு. அப்போ vadachennai யில் இவர் தான் கேபிள் டிவி வச்சுருந்தார். அது ஒரு பெரிய வருமானம் இவருக்கு, பேக்கப் பெரிய வருமானத்தை கேபிள் டிவி வழியாகவும் இவருக்கு வந்தது. அப்போ திமுக வழக்கறிஞர் shanmuga sundaram அட்டாக்குக்கு cbi க்கு போனது பிறகு cbi welding குமாரை கைது செய்து சிறைப்பிடித்து சேர்ந்த வழக்கில். அதுக்கப்புறம் திருவொற்றியூரில் திருவொற்றியூர், ஏழு கிணறு, ஆர்கே நகர், ராயபுரம் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் இவருக்கு இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள், இதில் ஆறுக்கும் மேலே மேற்பட்ட கொலை வழக்கு இருந்துச்சு. இது எதுவுமே வந்து போலீஸ் இவரை கிட்டக்கே நெருங்கலை. காரணம் admk ஆட்சியில் இருந்த தொட்டு இவர் எதுவுமே பண்ணலை. இப்போ சிறை போடுறது, வெளியில் வர்றது, இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்களே ஒழிய பெரிய லெவலில் இவர் மேலே வந்து ஒரு ரெட்டிகுஷன் எடுக்கிற அளவுக்கெல்லாம் கவர்மெண்ட் அன்றைக்கி தயாராக இல்லை. அதோடு தான் shanmuga sundaram வழக்கறிஞர் shanmuga sundaram அட்டாக் கூட cbi க்கு போகிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா இவங்க சரியாக விசாரிக்கலை, ஹேண்டில் பண்ணலங்கிறத விட்டு தான் cbi க்கு போனாங்க. பிற்பாடு திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே உங்களுக்கு தெரியும், ஒரு எதிர்கட்சியிலிருந்து பண்ண ரவுடிஸை வந்து இன்னொரு ஆளுங்கட்சி வந்து தான் செய்கிறது வழக்கம். அப்போ வழக்கு எல்லாமே சூடு பிடிக்க ஆரம்பிச்சுட்டு சூடு பிடிக்கக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் radhakrishnan கொலை திருவொற்றியூரில் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும். அடுத்து தொண்ணூற்றி ரெண்டில் லம்பாமணி அப்படின்றவர் ஏழு கிணறு போலீஸில் எஃப்ஐஆர் ஆயிருந்தது. லம்பாமணி கொலை வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு இவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்குது.
ரெண்டாவது ஆயுள் தண்டனை.
ரெண்டாவது ஆயுள் தண்டனை கிடைக்குது, ரெண்டு ஆயுள் தண்டனை. அடுத்து எஸ்பிளானடு போலீஸில் வந்து ஒரு திருநாட் செவன் கொலை முயற்சி வழக்கில் ஏழு ஆண்டு சிறை தண்டனை, கன்விக்ஷன் வரிசை ஆக ஆரம்பிச்சிட்டு ராயபுரத்தில் நடந்த கொலை வழக்கில் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். ரெண்டு ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்தார். திமுக ஆட்சி நடப்பதால் சிறையில் இருப்பது தான் பாதுகாப்புன்னு இவர் நினைச்சார். வெளியில் dmk கவர்மெண்ட் ஆட்சி இருக்கணும், வெளியில் வந்தோம்னா வெளியிலே வர முடியாத சூழல் ஆகிப்போச்சு, ரெண்டு ஆயுள் தண்டனை ஆகிப்போச்சு, வெளியில் வந்தால் நமக்கு அன்சேஃபாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் அவர் உள்ளே இருந்தார். அவர் கூட விளையாட்டாக எல்லார்ட்டையும் சொல்லுவார் அந்த ஜெயிலில், பார்க்க போகிறவங்கள்ட்ட என் லைஃபு ஜெயிலே முடிஞ்சிடும் போல இருக்கே அப்படின்னு. அதுவே இறுதியும் அதுமாரி ஆயிடுச்சு. அவரோட லைஃப்ஸே ஜெயிலே முடிஞ்சு போச்சு. அவர் வேலூர் சிறையில் இருந்தார். அப்போ தான் வந்து புழல் சிறைச்சாலை கட்டி புழல் சிறைக்கு ஒரு மாற்றப்படுகிறார். அங்கேருந்து மாற்றப்படுகிறார். வேலூர் சிறையில் இருந்தவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு இங்கே புழல் சிறைக்கு ஒரு மாற்றப்படுகிறார். மாற்றப்படும் போது சிறையில் வந்து அதாவது ஜெயிலை பொறுத்தவரையும் பிளாக் பிளாக்காக இருப்பாங்க. அந்த ஒரு பிளாக்லேருந்து இன்னொரு பிளாக்கு போக மாட்டாங்க, அங்கே சரியில்லை, சூழ்நிலை சரியில்லைன்னு. இவருடைய பழைய எதிர்ப்புகள், இவர் சிறையில் ஒரு நாள் சும்மா லாபியில் அப்படி உலாத்திக்கிட்டு இருக்கக்குள்ள பழைய எதிர்ப்புகள்லேருந்து ஒரு மூணு பேர் இவர்கிட்ட வர்றாங்க. அன்புன்னு ஒரு கேரக்டரு, கார்மேகன்னு ஒரு கேரக்டரு. வெல்டிங் குமாருக்கு வந்து ரெண்டு மனைவி, ஒருத்தவங்க பேர் சாந்தி, இன்னொருத்தவங்க பேர் சிவகாமி. சாந்தி அவங்க வந்து ஜெயிலில் போய் பார்க்கக்குள்ள நான் எப்படி விடுதலை ஆகிடுவேன், ஒரு நம்பிக்கை இருந்தது அவருக்கு, நான் எப்படி விடுதலை ஆகிடுவேன், விடுதலை ஆகி வெளில வந்த பிறகு ட்ராவல்ஸ் வைக்கணும் அப்படின்ற மாதிரி மனைவிட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த சூழலில் தான் கார்மேகம், அன்பு இவங்க எல்லாருமே வந்து ஒரு இவர்கிட்ட ஒரு சின்ன சண்டையாகுது. ராஜா மூணு பேரும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜூன் பத்தாம் தேதி அவர் வந்து உலாத்திக்கிட்டு இருக்கார். லாபியில் உலாத்திக்கிட்டு இருக்குள்ள தான் அன்பு, கார்மேகம், ராஜா மூணு கேரக்டரும் இவர்கிட்ட வந்து ஒரு சின்ன சண்டை ஏற்படுது. சண்டை பெரிய கைகலப்பாக மாறுது. கைகலப்பாக மாறக்குள்ள உள்ளே கிடந்த அந்த சாப்பிட்ற தட்டு இதெல்லாம் இருக்கும். உள்ளே பெரிய வெப்பன்ஸ் எல்லாம் இருக்காது. அந்த தட்டு இது எல்லாத்தையுமே கத்தியாக ஷார்ப்பாக செஞ்சு அரிசி கலருவாங்க தெரியுமா, பெரிய ஜார்னி மாதிரி இருக்கும்ல, பார்த்துருப்பீங்க, லென்த்தாக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஒரு வீட்டுக்கு கலர்றது நமக்கு சின்ன ஜார்னி, அது அதில் போடுறது பெருசு. அதோட முனி பக்கத்தை வந்து தேய்ச்சி ஷார்ப்பாக்கி வச்சுருந்து welding kumar படுகொலை ஜெயிலே வச்சு படுகொலை செய்யப்படுகிறார். பிற்பாடு இது வந்து திமுககாரவங்க தான் இதை வந்து பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பேர் கிளம்புனுச்சு. ஆனால் அதுக்கு மாறாக திருவள்ளூர் நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் பத்தாம் தேதி ராஜா கார்மேகத்துக்கு ஆயுள் தண்டனை வழங்கி திருவள்ளூர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது.
இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்க.
ஆமாம், கட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்னா கட்சிக்கு சம்மந்தம் இருந்தால் வழக்கெல்லாம் அவ்வளோ சிவியராக போய் தண்டனையாக இருக்குது. அதனால் சிறைக்குள்ளே போய் கொலை பண்ணிட்டாங்கங்கிறத விட்டு தான் அவங்களும் கட்சிக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க பழைய திருவொற்றியூர் மர்டரோட ரிவெஞ்ச், அன்புங்கிறவரை திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்தவர், திருவொற்றியூரில் இவர் ஏற்கனவே மர்டர் பண்ணியிருந்தார் இல்லையா, அதனால் அதோட ரிவெஞ்சாக தான் அது பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனால் எதிர்கட்சிகள் வந்து dmk கவர்மெண்ட் செஞ்சிட்டுங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஆனால் திரு திருவள்ளூர் தீர்ப்புக்கு பிறகு அது மாதிரியான வார்த்தைகள் மாற்றப்பட்டு விட்டது.
இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் வழக்கிலே பார்த்தோம், நிறைய ரவுடிகள் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் இருந்தாங்க. அந்த கொலை சம்பவத்துக்கே நிறைய கட்சிகள்ல இருந்தாங்க. இப்போ ரவுடிகள் வந்து கட்சியை நோக்கி பயணிக்க வேண்டிய காரணம் என்ன சார்? ஒரு பாதுகாப்புங்கிற ஒரு விஷயம் தானே?
இது ஒரு நல்ல கேள்வி. இது இப்போ பொதுவான கேள்வி. ஒரு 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 ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரவுடிசம் இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ரவுடிசம் வரைக்கும் வந்து போலீஸ் வந்து உங்களை அடிக்கிறது, ஜெயிலில் போடுறது, இந்த லெவலில் வச்சுருப்பாங்க. குறிப்பிட்ட கட்டத்துக்கு ஏ ப்ளஸ் ரவுடிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏ ப்ளஸ்ஸாக மாறிட்டிங்கன்னா ஹெச்எஸ் லிஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸ்டேஷன்ல எல்லாம் உங்கள் பேர் எழுதப்பட்டுடும்.
உங்களுக்கு ஒன் டன் போடுவாங்க. நீங்கள் அதுக்கு பிறகு தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்கிற ஒரு சூழல் ஆகிடும். ஏ ப்ளஸ் ஆகிட்டிங்கன்னா எங்கே இருந்து ஸ்கெட்ச் போடுறது, உள்ளே இருந்து ஆப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி வேணும். அந்த மாதிரி சூழ்நிலை வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரசியல் பின்புலம் என்பது கட்டாயம் ரவுடிகளுக்கு தேவைப்படும். ஒரு கட்டத்தில் ஆரம்பத்தில் பிகினிங் ஸ்டேஜில் போக மாட்டாங்க எந்த கட்சியிலையும். ஏன்னா அந்த ஏரியா வட்ட செயலாளரே வம்பிழுத்துட்டு இருப்பாங்க, சேர்க்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்ந்து வரும்போது ஒரு அரசியல் கட்சியை கண்டிப்பாக எல்லாருமே நாடுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் பார்க்குறோம்.
அதே மாதிரி அரசியல் தலைவர்களுக்கும் ரவுடிகள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா?
அரசியல் தலைவர்களுக்கு rowdy தேவைங்கிறது நான் அதை மறுக்கிறேன். ஏன்னா தேவையில்லை, அவங்களால எதுவும் செய்ய முடியும். அவங்கள எதிர்த்து யாரும் என்ன பண்ண போகிறா சொல்லுங்கள். ஒரு ஒரு ஒருத்தவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு காவல்துறை வழக்கு பதிவு பண்ண போகுது. அந்த வழக்கு பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிற டிசைடிங் பவரில் வந்து அரசியல்வாதிகள் இருப்பாங்க. அதனால் அரசியல்வாதிகள் ரவுடிகளை தேட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னோட கருத்து. ஆனாலும் அரசியலும் அரசியலிலும் ரவுடிசம் கலந்துருக்கு, இல்லைன்னு மறுப்பதற்கெல்லாம் இல்லை.
இல்லை, இவரோட வழக்கிலே பார்க்கும்போது இவர் சிறையிலே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு, வெளியில வந்தால் என்கவுண்டர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கா அவருக்கு?
நிச்சயமாக இருந்திருக்கும் அந்த காலகட்டம், நிச்சயமாக இருந்திருக்கும். ஏன்னா ரெட்டை ஆயுள் தண்டனை எடுத்த பிறகு அப்போதைக்கு ஜெயிலேருந்து வெளியில் வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. எப்படின்னா லீவ் அப்ளை பண்ணணும், நீங்கள் பரோல்னு சொல்லுவாங்க, லீவ் அப்ளை பண்ணணும். ஒரு கேஸுக்கு நீங்கள் லீவ் அப்ளை பண்ணி இன்னொரு கிளப் கேஸ் ஒன்று தண்டனை ஆகிருக்கக்குள்ள உங்களுக்கு லீவ் அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க கோர்ட்டு. ரெண்டு கேஸுக்கு நீங்கள் பெயில் வாங்குறது அவ்வளோ எளிமையான விஷயம் இல்லை. எல்லாமே சுப்ரீம் கோர்ட் போகணும். சுப்ரீம் கோர்ட் போய் நீங்கள் வாங்கி வர்றதுக்குள்ளே அது அவ்வளோ வெளியில் வர்றதுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்கான ரீசன் சொல்லணும். இந்த இந்த காரணத்துக்காக நான் வெளில ஒரு நிலம் விற்கிறேன், இல்லை பொண்ணு கல்யாணம், அம்மா செத்துருச்சு, மனைவி செத்துருச்சு, புள்ள செத்துருச்சுன்னா ஒரு நாள் லீவ் கொடுப்பாங்க. அது சூப்பரண்ட்டை நினச்சி கொடுக்குறது தான். இல்லாட்டி நீங்கள் கோர்ட்டில் போட்டு வாங்கிட்டு அவசர அவசரமாக போட்டு வாங்கிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் இன்றைக்கி லீவ் வழங்கப்படுது. பயங்கர பாதுகாப்போடு வந்துட்டு அதை முடிச்சுட்டு திருப்பி நீங்கள் இன் பண்ணிடணும். அதனால் வெளியில் வந்தால் என்கவுண்டருங்கிறத விட வெளியில் வந்தால் மேலும் மேலும் வழக்காகுங்கிற ஒரு பயம் இருக்கும். பழைய உங்களுக்கு நீங்கள் ஒன்ஸ் ஜெயிலுக்குள்ளே போகிற வரைக்கும் தான் மற்ற வழக்குகளை பற்றி க கண்டுக்காமல் இருப்பீங்க. பார்த்தா உங்களுக்கு பத்து கோர்ட் இருபது கேஸ் இருக்குது ஒரு மேலே, எத்தனை கோர்ட்டில் வாரண்ட் பெண்டிங் இருந்திருக்கும். உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லா வாரண்ட்டும் உள்ளே வந்துடும். அக்யூஸ்டு எங்கே இருக்காங்கன்னு செக்யூர் ஆனது பிறகு வாரண்ட் உள்ளே வந்துடும். நீங்கள் வழக்கில் இருக்கக்குள்ளேயே உங்களுக்கு தண்டனையான பிறகுமே மற்ற மற்ற வழக்குகள் சின்ன அடித்தடி கேஸு, திருநா ஒரு சின்ன five five nought six part two ninety four three twenty four சாதாரண செக்ஷன் உள்ள வழக்குகள் இருக்குல்ல, அதுக்குமே உங்களுக்கு கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு கொண்டாந்து வர்ற ப்ரொசீஜர் வந்துடுவாங்க. அதனால் வெளியில் வர்றதுங்கிறது வந்து வெள்ளிங்குமாருக்கு வந்து அப்போது சாத்தியமில்லாத சூழல் இருந்தது. ரெண்டாவது வெளியில் வர முடியலை அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு கூட சொல்லுவாங்க, பெருமை கூட சொல்லுவாங்க, வெளியில் வந்தால் எனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் உள்ளே இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சூழல் வந்துடும். ரெண்டாவது அவருக்கு தான் வெளியில் வரமாட்டோங்கிற நம்பிக்கை அவர்கிட்ட அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா என் வாழ்க்கை ஜெயிலே போயிடும் போல இருக்குது, எல்லாத்தையுமே ரெட்டாயில் தன்னை ரெட்டாயில் தன்னை உடச்சிட்டு வெளியில் வர்றதுங்கிறது அவ்வளோ எளிது இல்லைங்க. போய் நீங்கள் மோதி கொண்டு வர்றது ஒன்று சிக்கரால் இன்னொரு வழக்கில் சிக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ஹேபிச்சுவல் அஃபண்டரும்பாங்க, பழக்க வழக்கம் உங்களோட பழக்கமே கொலை செய்வது, அடித்தடி பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுறதுங்கிற பேச்சு வந்துடும். அதனால் அவருக்கு அந்த மாதிரியான ஒரு இது இருந்தது. ரெண்டாவது ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் ரவுடிகளை காவந்து செய்ய மாட்டாங்க. அது welding kumar வழக்குலையும் உறுதி தான். ஸ்டெப் எடுக்க முடியாது. ஜுடிஷியல் தலையிட்டு இல்லை, நீதிமன்றம் தலையிடுற வரைக்கும் வேணால் அரசியல் தலையீடு இருக்கலாம். நீதிமன்றம் தலையிட்ட பிறகு அரசியல் தலையீடு பண்ணவே முடியாது.
ஒரு கைது செய்யப்படாததுக்கு முன்னாடி, சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசியல் கட்சிகள் பாதுகாப்பாக இருக்கும்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக அதெல்லாம் பண்ணாமல் இருக்கவே முடியாது. இதெல்லாம் jayalalaitha அவங்களுடைய ஃபுல் ஃபோர்ஸில் இருந்தவங்க. இவரே இந்த அந்த இவர் welding kumar மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். தோட்டம் சேகர் jayalalaitha அம்மா அவங்களுடைய நேரடி பார்வையில் இருந்தவங்க தான். அயோத்திக்குப்பம் வீரமணி ஜெயலலிதாவோட நேரடி பார்வையில் இருந்தவங்க தான். ஆனால் வீரமணி அவர்கள் தோட்டம் சேகரோட கொலை வழக்கில் பண்ணது பிறகு தான் அவர் என்கவுண்டர் ஆனார்.
இப்போ காவல்துறை வந்து ஆட்சி கட்சி மாறினாதான் இந்த நடவடிக்கை எடுப்பாங்களா? அதுக்கு முன்னாடி எடுக்க முடியாதாங்க?
இல்லைங்க, வீரமணி என்கவுண்டர் பண்ணக்குள்ள admk ல தான் இருந்தார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவர் ஆனால் தோட்டம் சேகரை கொலை செய்ததில் வந்து jayalalaitha அவர்களுக்கு வந்து கடுமையான கோவம் ஆகிட்டு என்கவுண்டருங்கிற பெரிய ஸ்டைலை உருவாக்குனதே அவங்க தாங்க. ஏன்னா என்கவுண்டருக்கு நல்லா உடன்படாதவன், என்கவுண்டருங்கிறது தவறு. போலீஸ் எப்படி நீதிபதி ஆக முடியும்? நீதிபதி தான் தண்டனை கொடுக்கணும். ஆனால் இவங்க அந்த காலகட்டங்களில் என்கவுண்டர் அவங்க தான் ஃபேமஸாக எடுத்துகிட்டு வந்து பண்ணாங்க. வீரமணி பண்ணப்போ தான் மிரண்டாங்க எல்லாரும். ஏன்னா வீரமணி என்கவுண்டர் செய்யப்பட்டப்ப அவரோட சொத்து மதிப்பே முந்நூறு கோடி ரூபா இருந்துச்சு. அவ்வளோ பெரிய டானா வாழ்ந்தவர் தான். ஆனால் அவரை என்கவுண்டர் பண்ணாங்க. காரணம் தோட்டம் சேகரோட மர்டர், அதோட ரிவெஞ்சாக தான் பண்ணப்பட்டது. வெல்டிங் குமாரும் வந்து வெளியில் இருந்தபோது அந்த வழக்குகள் எல்லாம் வந்து விடுதலை பெறுவதற்கு பார்ப்பாங்க. பெரும்பாலும் அக்யூஸ் பார்த்திங்கன்னா வெள்ளையில் இருக்கக்கூடிய அரசியல் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய பல கேஸை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. விட்னஸ் எல்லாம் சரியாக சொல்லாதம சில அது உருட்டல் மிரட்டல்கள் சில வேலைகளை பார்த்து எப்படியோ அந்த வழக்குலேருந்து விடுதலை ஆகணுங்கிறது வந்துடும். ஆனால் நீங்கள் ரவுடிசங்கு ஸ்டோரி போயிட்டுருக்குள்ள எத்தனை வழக்கு ரேஸ் ஆகுதுங்கிறது பெருமையாக போயிட்டுருக்கும். அஞ்சு மர்டர் கேஸ் ஆகிட்டே மேலே ஆறு மர்டர் கேஸ் ஆகிட்டுங்கிறது அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் வாயப்பட்டு பணம்லாம் சம்பாரித்த பிறகு பீஸ்ஃபுல்லாக ஆகணுங்கக்குள்ளே இந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு எதிராக திரும்பி நிற்கும். அதுதான் ரவுடிஸ் வரலாறுல நடக்கிறது.
இப்போ இவர் மீது வந்து இருபது வழக்குகள் இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ வந்து அவர் இறந்த பிறகு அந்த வழக்குகள்லாம் முடித்து வைக்கப்பட்டுருவாங்க.
அவ்வளோதான். குற்ற வழக்குகளை பொறுத்தவரையிலும் அதுதான் நல்ல கேள்வி, இது பயனுள்ள கேள்வி. இது சிவில் வழக்கு மட்டும்தான் நம்ம இறந்தாலும் நம்ம வாரிசுகள் நடத்தணும். இப்போ அப்பா சொத்து கேஸ் நடக்குதுன்னா அவர் இறந்தாலும் அப்படியே அந்த கேஸ் ஸ்டாப் ஆகிடாது. அடுத்து அடுத்து வாரிசுகள் அந்த சொத்து அடையணும்ல, அப்போ வாரிசுகள் அந்த கேஸை கண்டெஸ்ட் பண்ணணும். ஆனால் கிரிமினல் கேஸை பொறுத்தவரையிலும் அப்படி இல்லை. நான் குற்றவாளி, நான் கிரிமினல், நான் என் மீது போடப்பட்ட வழக்குகளில் நான் இறந்துட்டேன்னா அது என் மகனையோ என் குடும்பத்தாரையோ சார்ஜ் ஆகாது. இந்த டெத் ரிப்போர்ட் வாங்குறாங்கல்ல, டெத் சர்டிஃபிகேட், அதை வாங்கி கொண்டு போய் எல்லா கோர்ட்லேயும் போலீஸ் கொடுத்துருவாங்க. அக்யூஸ்ட் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொன்னாலே அந்த வழக்குகள் எல்லாம் முடித்து வைக்கப்பட்டு விடும்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Lion desert king டேட்ஸ வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல.
Strength எனக்கு.